அன்பு சந்தங்களுக்கு இணைய வணக்கங்கள் இன்றைய பதிவுல வரக்கூடிய அக்ஷய திருதியை தினத்துல தங்கம் மட்டும் இல்லாம இந்த சில பொருட்களை நீங்க வாங்கினீங்கன்னா செல்வ சேர்க்கை வருடம் முழுவதும் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும் எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்க அவசியம் செய்யணும் எந்தெந்த விஷயங்களை செய்யவே கூடாது அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னங்கறத பத்தி தெளிவாவும் சுருக்கமாகவும் இந்த பதிவில நாம பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் அக்ஷய அப்படின்னா அழியாது பெருகக்கூடியதுன்னு பொருள் திருதியை திதி வளர்பிறையிலும் வரும் தேய்பிரையிலும் வரும் மூன்றாவது திதிக்கு திருதியை திதினு பெயர் சித்திரை மாதத்துல வரக்கூடிய வளர்ப்பிறை மூன்றாம் திதியதான் அக்ஷய திருதியைன்னு கொண்டாடப்படுது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மங்களகரமான மகாலட்சுமி உகந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அக்ஷய திருதியை வரது கூடுதல் விசேஷம் இந்த தினத்துல தங்கம் வாங்க உகந்த நேரம் சுக்கரஹோரை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரைக்கும் மதியம் ஒரு மணிலிருந்து இரண்டு மணி வரைக்கும் இரவு எட்டு மணிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் சுக்கர ஹோரை நேரம் இந்த நேரத்துல தங்கம் மற்றும் வெள்ளி வாங்கறது விசேஷம் சுக்கரனுக்குரிய உலோகமான வெள்ளி இந்த நேரத்துல வாங்கறது கூடுதல் விசேஷம் பொன்னவண்ணு போற்றப்படக்கூடியவர் குரு பகவான் குரு நேரமான காலை பத்து மணிலிருந்து பதினோரு மணி வரையினான காலகட்டத்துல தங்கம் வாங்கறது கூடுதல் விசேஷம் மாலை நான்கு முப்பது மணிலிருந்து ஐந்து முப்பது மணி வரைக்கும் நல்ல நேரம் இந்த நேரத்திலையும் தங்கம் வாங்கலாம் இந்த தினத்துல தங்கம் வெள்ளி போன்ற பொன் பொருட்கள் ஆபரணங்களை எல்லாம் வாங்கினா செல்வம் பெருகும்னு மக்களால நம்பப்படுது ஆனா அக்ஷய திருதியை அன்னைக்கு தர்ம சாஸ்திரங்கள் கூறும் வழிய பின்பற்றினா நம்ம கனவிலும் நினைத்து பார்க்காத அளவுக்கு பல நல்ல பலன்களை அடைய முடியும் அக்ஷய திருதியை அன்னைக்கு நாம என்ன செய்யணும் எப்படி இறைவன வழிபாடு செய்யணும்னு இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம் அக்ஷய திருதியை அன்னைக்கு நாம செய்யும் நன்மைகள் பன்மடங்கா பெருகி அழியாத பலன்களை பெற்று கொடுக்கும் அக்ஷய திருதியை அன்னைக்கு நாம செய்ய வேண்டிய மிக முக்கிய காரியங்கள்ல ஒண்ணு கோவிலுக்கு போறது புனித நீராடுறது பித்ரு காரியம் செய்யறது இறைவன வழிபாடு செய்யறது நாமஸ்மரணை மற்றும் எளியவர்களுக்கு உங்களால இயன்ற அளவுக்கு தானம் செய்யறது பிரம்மன் தனது சிருஷ்டி தொழில தொடங்கியது இந்த நாளில தான் பிரளயம் முடிந்து வெள்ளத்துல மிதந்து வந்த கும்பத்தை உடைத்து சிருஷ்டி மீண்டும் துவங்க சிவபெருமான் அருளிய தினம் இந்த தினம்தான் திருமகள் திருமாலின் இதயத்துல குடிகொண்ட தினம் இந்த தினம்தான் அதனாலதான் இன்றைய தினத்துல லக்ஷ்மி தேவிய மட்டும் வணங்காம பெருமாளையும் சேர்த்து வணங்கணும்னு சொல்லுவாங்க வனவாசம் சென்ற பஞ்ச பாண்டவர்கள் தவமிருந்து சூரிய பகவான் கிட்ட அக்ஷய பாத்திரம் பெற்ற தினம் இந்த தினம்தான் பெருமாளுக்கே கடன் கொடுத்த குபேரன் லக்ஷ்மி தேவியை வணங்கி செல்வத்தை பெற்ற தினம் இந்த தினம்தான் இன்றைய தினத்துல லக்ஷ்மி பூஜை குபேர பூஜையை செய்யறதுனால ஐஸ்வர்யங்கள் பெருகும் இயலாதவங்க ஓம் ஐஸ்வர்யேஸ்வராய நமக என்று சொன்னாலே போதும்னு திருமூலர் சொல்லியிருக்காரு பார்க்கடலை கடைந்த போது ரத்தினங்கள் ஐராவதம் கல்பதரு காமதேனு சந்திரன் மகாலட்சுமி ஆகியோர் தோன்றினர் இப்படி அலைமகள் அவதரித்த தினம் அக்ஷய திருதியை தினம் பிச்சாடனரான ஈஸ்வரன் ஸ்ரீ அன்னபூரணி கிட்ட பிச்சை பெற்றது இந்த நாள்ல தான் கௌரவ சபையில திரௌபதியின் மானம் காக்க ஸ்ரீ கிருஷ்ணர் துகில் தந்த அருளிய போது புராண சம்பவங்கள் நிகழ்ந்ததும் இந்த தினத்துலதான் பரசுராமர் அவதரித்ததும் அக்ஷய திருதியை தினத்துலதான் இந்த நாள்ல பரசுராமர் வழிபாடு மிகவும் நன்மையை கொடுக்கும் இந்த தினத்துல லக்ஷ்மி தேவி வசிக்கும் பொருட்களை வாங்குறது கூடுதல் விசேஷம் அது தங்கம் வெள்ளி இது மாதிரி ஆபரணங்களா மட்டுமே இருக்கணும்ங்கறது அவசியம் இல்லை பச்சரிசி வெள்ளம் உப்பு இதையெல்லாம் கூட நம்ம வாங்கலாம் ஏன்னா இயற்கை தோன்றும் போது முதலில் வந்தவைகள் இதுதான் கூடவே மஞ்சள் பருப்பு வகைகள் அரிசி பசுனை இதையெல்லாம் இந்த தினத்துல வாங்கும் போது வருடம் முழுவதும் உங்க வீட்டுல செல்வ சேர்க்கை இருந்துகிட்டே இருக்கும் ஒரே இடத்துல செல்வம் குவிந்திருப்பத இறைவன் விரும்புறதில்ல இருக்கப்பட்டவங்க இயலாதவர்களுக்கு கொடுத்து இயலாமை நீங்க படைக்கப்பட்ட நாள் இந்த நாள் ஒரு கையளவுக்கு நெல் பல மூட்டை அரிசிய உருவாக்க முடியும் அதே மாதிரி நாம கொடுக்கும் சிறு தானமும் பல மடங்கா நமக்கு திரும்ப வரும் வெப்பத்தை தணிக்கும் வகையில உடுக்க உடை குடை பானகம் நீர்மோர் விசிறி இது மாதிரியான பொருட்களை தானம் செய்யறதுனால புண்ணியம் கிடைக்கும்னு சொல்லுது பவிஷ்ய புராணம் நோயால் அவதிப்பட்டவர்களுக்கு மருத்துவ உதவியும் கிழிந்த ஆடை அணிந்தவர்களுக்கு நல்ல ஆடையும் அளிக்கலாம் தயிர் சாதம் தானம் செய்தா ஆயுள் பலம் பெருகும் இனிப்பு பொருட்களை தானம் செய்தா திருமண தடைகள் அகலும் அரிசி கோதுமை இது மாதிரியான உணவு பொருட்களை உணவு தானியங்களை தானம் செய்தா விபத்துக்கள் அகால மரணம் போன்றவை சம்பவிக்காது அக்ஷய திருதியை அன்னைக்கு அன்னதானம் செய்யறதனால இறைவனுக்கே அன்னமிட்ட பலன் கிடைக்கும் குடும்பத்துல வறுமை நீங்கும் கால்நடைகளுக்கு தீவனம் அளித்தால் வாழ்வு வளம் பெருகும் இன்றைய தினத்துல பித்ருக்கள் காரியம் மிகுந்த சிறப்பான ஒன்று அது தவிர பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்த பின் பசுக்களுக்கு வாழைப்பழம் கொடுக்கிறது சிறப்பு அக்ஷய திருதியை நாள்ல இறைவனுக்கு படைத்து உண்ணும் பிரசாதம் மிக சிறப்பு கிராமத்துல இருந்த வியாபாரி ஒருவன் அக்ஷய திருதியை அனுக்கி கங்கையில் நீராடி பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்து ஏழை மக்களுக்கு தானியங்களை தானம் செய்வதை வழக்கமா வச்சிருந்தாராம் இதனால அடுத்த பிறவியில ராஜயோகம் பெற்றாராம் அரசனான பிறகும் அக்ஷய திருதிய தினத்துல முற்பிறவியில செய்த புண்ணிய காரியங்களை செய்ததனால வைகுண்டம் அடைந்தாராம் அதனால அமாவாசை அன்னைக்கு திதி கொடுக்காதவங்க கூட இந்த தினத்துல தர்ப்பணம் நிச்சயமா செய்யலாம் குழந்தைகளுக்கு அன்ன பிரசானம் சங்கீதம் கல்வி கலைகள் பயில்வது விசேஷம் சீமந்தம் மாங்கல்யம் செய்ய விவாகம் தொட்டிலில் குழந்தையை விட கிரக பிரவேசம் செய்ய காது குத்த இதுக்கெல்லாம் உகந்த தினம் இந்த அக்ஷய திருதியை தினம் நிலங்களில் எரியிட விதை விதைக்க கதிர் அறுக்க தானியத்தை களஞ்சியத்தில் சேர்க்க தானியம் உபயோகிக்க கால்நடைகள் வாங்க இது மாதிரியான விவசாய பணிகளிலும் ஈடுபடலாம் வாகனம் வாங்க புதிய ஆடை அணிய மருந்து உட்கொள்ள பயணம் மேற்கொள்ள இதுக்கெல்லாமும் இந்த தினம் சிறப்பான தினம்தான் இந்த புண்ணிய நாள்ல அழியாத செல்வமான பல புண்ணியங்களை சேகரிங்க அதே நாள்ல அறிஞர்களையும் முன்னோர்களையும் மறந்துடாதீங்க அவங்க சொன்ன நல்வழிகளையும் பின்பற்ற முயற்சி செய்யுங்க ஏன்னா தங்கம் பணம் மட்டும் இல்லாம மனிதர்களுடைய மனசுல நல்ல எண்ணங்களும் அல்ல அல்ல குறையாம வரணும்ங்கிறதையும் மனசுல வச்சுக்கோங்க புண்ணியங்களை சேர்த்துக்கோங்க வாழ்நாள் முழுவதும் மட்டுமில்லாம அடுத்த ஜென்மத்திலும் மகிழ்ச்சியான நிம்மதியான வாழ்வு பெறலாம் இப்போ இந்த தினத்துல செய்யவே கூடாத சில விஷயங்கள் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா அதை என்னன்னு பார்க்கலாம் நம்ம நல்ல விஷயங்களை இந்த தினத்துல பண்ணும்போது ஆண்டு முழுவதும் பெருகிக்கிட்டே இருக்கும் நல்ல விஷயங்கள் சுபகாரியங்கள் வீட்டுல நடந்துகிட்டே இருக்கும் அதே மாதிரி மகாலட்சுமிக்கு உகந்த பொருட்கள் வாங்கும் போது அதுவும் பெருகிக்கிட்டே இருக்கும் அதே மாதிரி சில தீய விஷயங்களை செய்யும் போதும் அதுவும் பெருகிக்கிட்டே இருக்கும் அதனால செய்யக்கூடாத சில விஷயங்களை இந்த தினத்துல செய்யவே கூடாதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க ஒண்ணு போற்றக்கூடிய குரு பகவானுக்கு உகந்த உலோகம் தங்கம் அதனாலதான் இந்த தினத்துல தங்கம் வாங்குறது விசேஷம் அதே மாதிரி சுகபோகங்களை பெருக்கக்கூடிய முக்கியமான கிரகம் சுக்கிர பகவான் இந்த தினத்துல சுக்கிரனுக்கு உகந்த உலோகமான வெள்ளி வாங்குறது கூடுதல் விசேஷம் ஆனா சனி பகவானுக்கு உகந்த உலோகமான இரும்பு இந்த தினத்துல வாங்கும்போது போது கடன் பிரச்சனை உண்டாகலாம் வறுமை உண்டாகலாம் அதே மாதிரி பிளாஸ்டிக் அலுமினியம் இது மாதிரி பொருட்களையும் இந்த தினத்துல வாங்க வேண்டாம் குறிப்பா இந்த தினத்துல யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க இயலாதவங்களுக்கு உங்களால முடிஞ்ச தானம் கொடுக்கலாம் பணமா கொடுக்காம அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்க வாங்கி கொடுக்கலாம் அன்னதானமாவோ ஆடை தானமாவோ வீடியோல ஏற்கனவே சொன்ன மாதிரி தானங்களுக்கு உகந்த பொருட்களை நீங்க தாராளமா தானம் பண்ணலாம் ஆனா யாருக்கும் பணத்தை கடனா குடுக்காதீங்க முக்கியமான விஷயம் இந்த தினத்துல அசைவ உணவுகளை தவிர்த்துக்கிறது ரொம்பவே சிறப்பு முக்கியமா வீட்டுல இருக்க மகாலட்சுமி படத்துக்கு இந்த தினத்துல வாசனை மலர் வச்சு பூஜை பண்ணுங்க மகாலட்சுமி சிலை வச்சிருக்கவங்க அவசியம் இந்த தினத்துல பால் தேன் பஞ்சாமிரதம் பன்னீர் இது மாதிரியான பொருட்கள்ல அர்ச்சனை பண்ணுங்க குங்கும அர்ச்சனை பண்றது கூடுதல் விசேஷம்

இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்